கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 390வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 391வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி தன்னிடம் பேசிய வார்த்தைகள் யாவும் விடம் கொண்ட பாம்பு தீண்டிய தன்மையை ஒத்தது என்று அறிந்து கொண்ட தயரதன் அவளது உள்ளத்தை மாற்ற முயன்றும் பயனில்லாத நிலையில் தனது உள்ளமும் குரலும் உடைந்து போய் குற்ற உணர்வின் காரணமாய் உரமற்ற மரம் போல் தரையில் விழுதல். பாடல் எண் 391. அரவமது தீண்டிடலாய் ஆனதவள் சொல்லும் என்றே வரம் தந்தோன் அவன் முயன்றும் வரும் பயனோ இல்லை என்றே குரலதுவும் உடைந்திட்டான் குற்ற உணர்வு அல்லலுற்றோன் உரம் இழந்த மரம் விழல் போல் உடன் விழுந்தான் உள்ளம் இற்றே. இதுவே 391வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அரவம் அது தீண்டிடலாய் ஆனதவள் சொல்லும் என்றே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயி பேசிய வார்த்தைகளால் உடலும் உள்ளமும் குலைந்து போனவனான தயரத மன்னன் தனது மனைவியான அவள் பேசிய வார்த்தைகள் யாவும் விடம் கொண்ட பாம்பானது தீண்டியது போலவே உயிரையே கொல்லும் தன்மை கொண்டதாக இருக்கும் என எதிர்பாராமல் வரம் தந்தோன் அவன் முயன்றும் வரும் பயனோ இல்லை என்று அவளுக்கு வரம் கொடுப்பதாக தான் முன்னரே கொடுத்திருந்த வாக்குப்படியே அவள் கேட்ட இரு வரங்களையும் கொடுத்துவிட்ட பின்னும் அவளது திட்டத்தினை மாற்றுவதற்காக பல்வேறு விதமாக அவன் முயன்றும் அன்பான நல்ல வார்த்தைகளை பேசியும் அதனால் எந்த ஒரு நற்பயனும் விளையாத நிலையில் அவளது மனத்தினை இனிமேல் மாற்றவே முடியாது, இனிமேல் பேசி பயன் எதுவுமே இல்லை என்று எண்ணியவனாய் குரல் அதுவும் உடைந்திட்டான் குற்ற உணர்வு அல்லல் உற்றோன். தான் கொண்ட மனவேதனை காரணமாக தனது குரலும் உடைந்து போனான். தான் கொடுத்த வரத்தினால் இங்ஙனமாக நடந்துவிட்டதே என்று அவனுடைய உள்ளத்தின் உள்ளே குற்ற உணர்வும் எழுந்து அவனை துன்புறுத்தியது. அந்த குற்ற உணர்வு என்னும் துன்பத்தினால் அல்லல் என்னும் வேதனையை அடைந்த அவன் உரம் இழந்த மரம் விழல் போல் உடன் விழுந்தான் உள்ளம் இற்றே. தனது வேதனையினாலும் தான் கொண்ட குற்ற உணர்வினாலும் உள்ளமும் உரலும் உரம் என்னும் உறுதி தரும் பலத்தினை இழந்து போன நிலையை அடைந்த காரணத்தினால் உடலிலும் தனது உள்ளத்திலும் பலமற்று போனவனான தயரத மன்னன் நிலத்தின் மேல் நிற்கவும் கூட இயலாதவனாய் ஆகிப்போய் உள்ளமும் இற்று போன நிலையை அடைந்தே உடலின் உள்ளம் போன்ற உட்பகுதி யாவும் இற்று போய் பலம் இழந்த நிலையில் உரம் என்னும் ஊக்கம் யாவையும் இழந்த மரமானது மண்ணிலே தொடர்ந்து நிற்க முடியாமல் மண்ணின் மேல் பகுதியில் சாய்ந்து வீழ்வது போலவே மயக்கம் அடைந்து சாய்ந்தவனாய் தரையில் வீழ்ந்து தன் நினைவும் இழந்து போனான். இதுவே இந்த 391வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 392வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.